ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணையம் மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக நிறைய அமைப்புகள் இருந்திருக்கும். பல்கலைக்கழக மானியக்குழு, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், அதே மாதிரி அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் AICTE, அதே மாதிரி தேசிய ஆசிரியர்கள் கல்வி கவுன்சில் ANNCD. So இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்றாங்க அப்படின்னா உயர்கல்வி ஆணையம் அமைக்க போறதா முன்னாடியே வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உயர்கல்வி ஆணையம் அப்படிங்கிற பேரை மாத்திட்டு வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணையமா அது வந்து மாற்றம் பெற்றிருக்கு. ஸோ இதற்கான அந்த மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதலும் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த மத்திய வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணையம் வந்து யூனிவர்சிட்டிஸுக்கு அப்ரூவல் வழங்குறது, ஸோ அதை ஒழுங்குபடுத்துவதற்காக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மேக் பண்ணுறது, இதெல்லாமே இந்த ஆணையமானது அதை முன்னெடுத்து செயல்படுவாங்க.